Hi friends, welcome to Aaron's Kitchen. கொஞ்சம் ரவையும் உருளைக்கிழங்கும் இருந்தால் போதும், நம்ம குழந்தைகளுக்கு இது மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலாம், இல்லை மார்னிங் டிஃபன் பிரேக்ஃபாஸ்ட்டு, அப்படி இல்லாட்டினா நைட் டின்னர் கூட இதை செய்யலாம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல மசாலா செய்கிறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் ஜீரகம் தாளிச்சுக்கலாம். ஜீரகம் பொரியவும் பச்சை மிளகாய் தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துருக்கேன் சேர்த்துருக்கேன். அதையும் இதில் கலந்துடலாம். அதையும் ஒரு செகண்டுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். மசாலா தூள் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வேக வச்ச உருளைக்கிழங்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். அதையும் இதோட கலந்துடலாம்.
இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ மேல் லேயர் தயார் பண்ணிக்கிடுவோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். ரவையை சேர்த்துக்கலாம். இதில் ஒரு மூணு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலை மாவு. இந்த மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து இந்த மாவை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதை ஒரு மிக்சிங் ஜாரில் மாற்றிக்கிடுவோம், ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிடுவோம். இதில் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இந்த எல்லாத்தையும் நல்லா கலந்து நம்ம தோசை ஊற்றுற மாதிரி இருக்குதான்னு செக் பண்ணிக்கலாம். தேவைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். ஓகே, மேல் லேயர் தயாராகிடுச்சு. தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேன். நம்ம கலந்து வச்சுருக்க மாவை சின்ன சின்ன தோசையாக ஊற்றி எடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது இப்படி ஒரு பக்கமாக வெந்தால் போதும், எடுத்துக்கலாம்.
அடுத்த மாவு ஊற்றிக்கலாம். இந்த தோசையும் வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இது மாதிரி நம்ம கலந்து வச்சுருக்க மாவை எல்லாத்தையும் தோசையாக ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சுட்டு வச்சுருக்க தோசையை எடுத்துக்கலாம். ஒரு தோசையை எடுத்துக்கலாம். ஸ்டஃபிங்கை நடுவில் வச்சுக்கலாம். மடித்து எடுத்து வச்சிடலாம் பிளேட்டில். அதே மாதிரி இன்னொரு தோசை எடுத்துக்கலாம். இது போல் மடிச்சுக்கலாம். மடிச்சு வச்சுக்கலாம். இது போலயே எல்லா தோசையும் எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஸ்டஃபிங் செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். நீங்கள் வேறு காய்கறி இருந்தாலும் சேர்த்து செய்யலாம். கேரட் இல்லை முட்டை எல்லாம் கலந்து செய்யலாம். இது போலவே எல்லா தோசையையும் மடித்து வச்சுக்கலாம். இது மாதிரி நான் கலந்த ஒரு கப் மாவில் இது மாதிரி அஞ்சு தோசை ரெடி ஆகிருக்கு. இப்போது ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம மடித்து வச்ச தோசையெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம்.
மூணையும் திருப்பி விட்டுருக்கேன். இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌனாக ஃப்ரை ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாதிரி நம்ம என்ன வச்சுருக்கிறது ரெண்டையும் பொரிச்சிடலாம். அவ்வளோதாங்க, இந்த ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. லீவ் விட்ட பிள்ளைகள்லாம் ஜாலியாக இருப்பாங்க இது சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.